அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 70 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுக்காவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. காங்கேயம் டு வெள்ளகோவில் அந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. காங்கேயத்திலிருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வெள்ளகோவிலிருந்து ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. வெள்ளகோவில் டவுன் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. அருமையான செம்மண் பூமி. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 400 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 22 அடி அகல தடம் வருதுங்க இந்த பூமி வரைக்கும். அருமையான செம்மண் பூமிங்க. தெற்கு வடக்கு நீளத்தில் இந்த பூமி வருதுங்க. பாக்ஸ் மாதிரி வந்துடுங்க. தெற்கு வடக்கு லென்த்தில் பாக்ஸ் மாதிரி எந்த ஒரு கோடுமே இழுக்காதுங்க. சமசதுரமாக வந்துடுங்க. வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. இதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னந்தோப்பு விவசாயம் நடந்துகிட்டு இருந்த ஏரியா தான் இருந்ததுங்க. லேண்ட் ஓனர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு எல்லாமே டவுனை நோக்கி போனதுனால பார்த்தீங்கன்னா பூமி சும்மா கிடக்குதுங்க. இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த வாங்கினீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அருமையான செம்மண் பூமி. நல்லா தண்ணி சௌகரியம் ஆகக்கூடிய இடம்ங்க. போர் போட்டால் மேலாலேயே தண்ணி ஆகக்கூடிய இடம். கம்மி விலை தானுங்க. மார்க்கெட்டு விலை கம்மி ரேட்டு தான் சொல்கிறாங்க. நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்குன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கி பண்ணோம் அப்படின்னா நல்லா ஃப்யூச்சருக்கு வந்து நல்லா க்ரோத் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா 23 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா விலை 23 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆனால் அருமையான பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. 100% வந்து 2 வருஷத்துலேயே ரேட்டு டபுளாக இருக்கிற வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க இந்த பூமியில். இந்த ஏரியாவில் ரோடு அப்ரோச்லேயெல்லாம் பார்த்தோம்னா ஏக்கரா 40 லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குதுங்க மார்க்கெட் ப்ரைஸ் அப்படிங்கிறது. இது உள்ளே தள்ளி இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து பாதி ரேட்டு கிடைக்குதுங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப தெளிவாக சொல்லிடுறேனுங்க. 400 மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 22 அடி அகல தடம் தான் வருங்க. உள்ள தள்ளி தான் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு விவசாய பர்பஸ்க்கு 100% வாங்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ரேரு. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த பூமியோட கூடுதலான விவரம் எல்லாமே ஃபோன் பண்ணிங்கன்னா கிடைக்குங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.